அனைவருக்கும் வணக்கம். இந்திய ஜனாதிபதி Pranab Mukharjee யின் பதவிக்காலம் வரும் ஜூலையுடன் முடிவடைய உள்ளதால் புதிய ஜனாதிபதியை தேர்வு செய்ய ஜூலை 17ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. பாஜக சார்பில் பீகார் ஆளுநர் Ram nath Kovind ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அடிப்படையில் வழக்கறிஞரான இவர் தாழ்த்தப்பட்டோர் அமைப்பு தலைவராக இருக்கிறார். தலித் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவரை பாஜக குடியரசுத் தலைவராக அமர வைக்க இருக்கிறது என பாஜக பெருமைப்பட்டுக் கொள்கிறது. இந்த நிலையில் Ram nath Kovind பாஜகவின் குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டது குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் Sitaram Yechuri கருத்து தெரிவித்துள்ளார். பாஜக சார்பாக ஜனாதிபதி வேட்பாளராக பீகார் மாநில ஆளுநர் ராம்நாத் கோவிந்தை அறிவித்திருப்பது அவர்களின் ஏதேச்சதிகாரமாகும். குடியரசுத் தலைவர் வேட்பாளராக தலித் ஒருவரை அறிவித்திருப்பதாக பெருமைப்பட்டுக் கொள்கிறது பாஜக. ஆனால் Ram nath Kovind பாஜகவின் செய்தி தொடர்பாளராக இருந்தபோது முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் India வை பொறுத்தவரை ஏலியன்கள் என்று குறிப்பிட்டவர். மத மற்றும் மொழி சிறுபான்மையினருக்கான உரிமைகள் குறித்த ரங்கநாத் மிஸ்ரா கமிஷனின் பரிந்துரைகளை நிராகரித்தவர். எனவே அவர் தலித் பின்னணியை உடையவர் என்பது தவறான பார்வை என கூறியுள்ளார் Sitaram Yechuri. நன்றி.